எங்களுடைய தமிழ் தலைமை ஒருவர் செய்திருக்கக்கூடிய பாரிய ஊழல் மட்டும் இன்றைக்கு வழியில வந்திருக்குது உண்மைக்குமே நாங்கள் நெச்சு பார்க்காத பல விடயங்கள் எல்லாம் இதுவரை காலமும் இலங்கையில இலைமறை காயாக நடந்து கொண்டிருக்கு அதை மறைக்கிறதுக்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் உதவியும் இது தொடர்பில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார் திசா நாயக்க உடனடி சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் ஆக எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளியில வந்திருக்குது எத்தனை கோடி ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குது யார் யாரெல்லாம் இந்த ஊழல் பட்டியல்ல புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள் பற்றி தான் இந்த காணொலியில விளக்க போறோம் அதுக்கு முதல் இப்ப தான் புதுசாக இருக்கீங்க

கட்டணங்கள் அதாவது இலங்கையில எவ்வளவு ரூபாய்கள் நடைமுறையில் இருந்ததோ அதை விட மேலதிகமான கட்டணங்களை வசூலிச்சிருக்கு அது மட்டும் இந்த விசா வழங்குற முறைமையில வழங்க வேண்டிய விசாக்கள் எல்லாமே ஒரு கிழமை ரெண்டு கிழமை என்று சொல்லி லேட் ஆகி இருக்குது அது மட்டும் இல்லாம பாரிய சிக்கல்கள் எல்லாம் இந்த விசா சோ இதன் அடிப்படையில் இலங்கைக்கு ரெண்டு மாதத்துல நூறு மில்லியன் ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதாக இப்ப ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு விசாரணை மேற்கொள்ள இந்த குறிப்பிட்ட இந்திய நிறுவனம் செய்திருக்கக்கூடிய இந்த கூடுதலான கட்டணம் வசூலிச்சது விசா வந்து தாமதப்படுத்தப்பட்டது அது மட்டுமல்லாம உள்ளுக்கு இருக்கக்கூடிய பாரிய சிக்கல்கள் எல்லாம் இப்ப வெளியில வந்திருக்குது இதன் பின்னணியில முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் இப்ப

வரும் குற்றச்சாட்டோட மட்டும் நிற்காம அமைச்சரவை பத்திரமும் இந்த வீட்டை ஒப்படைக்குமாறு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அப்ப இதன் பின்னணியில என்ன விடயம் நடந்திருக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரா சம்பந்தவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது இந்த வீடு வந்து இலங்கை அரசாங்கத்தால சம்பந்தம் ஒப்படைக்கப்படுது ஆனா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பிரதமராக பதவியேற்கும் போது இந்த வீட்டை இரா சம்பந்தவர்களுக்கு வழங்கி வைக்கிறார் சோ அதன் பிரகாரம் அண்டையிலிருந்து அவர் உயிரிழக்கு மட்டும் அந்த வீட்டுலதான் தான் வசிச்சிருக்கிறார் ஆனா என்ன விடயம் நடந்திருக்கு

கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இலங்கை ரூபாய்கள்ல ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்கள் மதுபான சாலை வரிகள் செலுத்தே என்று சொல்லி அனுரகுமார தரப்பு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறது இது மட்டுமல்லாம உடனடி நடவடிக்கைகளா என்ன விடயம் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா ஒரு வருடத்தோட முடிவடைகிற இந்த மதுபான சாலைகள் அனுமதி எல்லாமே அடுத்த வருடம் திருப்பியும் வழங்கப்படணும் என்று சொன்னால் அதை புதுப்பிக்கணும்னு சொன்னா இந்த காசுகள் எல்லாமே கட்டினாத்தான் முடியும் என்று சொல்லி அன்றகுமார தரப்பிலிருந்து ஒரு கண்டிப்பான உத்தரவு போயிருக்குது அதாவது மிக பெரிய ஒரு தொகை ஆயிரத்தி எண்ணூறு கோடி இலங்கை ரூபாய் அதாவது இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இது சார்ந்து எந்த விதமான அக்கறையுமே செலுத்தல் என்றதுதான் இதிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய விடயம் அதாவது சும்மா ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது அதை வசூலிக்காம விட்டால்

இந்த தமிழ் தலைமைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மதுபான சாலைகள் அனுமதிகள் எல்லாமே யார் யார் என்று சொல்லி நாங்கள் வெளியிட போறோம் என்று சொல்லி அனுரோக்குமானவனுடைய கட்சி அறிவிச்சா பிறகு பல தமிழ் தலைமைகள் வந்து அனுரோகுமார சந்திச்சு கொண்டு இதன் பின்னணியில அந்த பட்டியல்களை வெளிவிட வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் கேட்டு ஒரு தகவல் வருது ஆனா என்னதான் இருந்தாலும் வெறும் ஒரு கிழமைக்குள்ள நாங்கள் இந்த தகவல்களை வெளிவிடப் போறோம் என்று சொல்லி அனரோகுமார் தரப்பு சொல்லி இருக்குது சோ இதன் பின்னனையும் ஒரு ஒரு கிழமைக்குள்ள பாரிய அதிர்ச்சி விடயங்கள் எல்லாம் மொழியாக காத்திருக்குது

அதே போல இன்னும் ஒரு மிக மகிழ்ச்சியான விடயம் அனுரோகுமார தரப்பு செய்யக்கூடிய இந்த ஊழல் ஒழிப்பு சம்பவங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை தருகிறதாக ஐநா ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கு அவர்கள் வெறும் உறுதிமொழியோட மாற்றம் நீக்கல நீங்கள் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பிரதான நிதி பங்காளியாகவும் இருக்கிறோம் அது மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப ரீதியிலையும் நாங்கள் உதவுறோம் என்று சொல்லி அனுரோகுமாரவுக்கு ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கிறார்கள் உண்மையிலேயே பரவிக்க வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னா இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நாங்கள் மதுவான சாலையை ஒழிக்கிறோம் இந்த போதை வஸ்துக்கள் ஒழிக்கிறோம் என்று சொல்லிப்போண்டு ஜுக்தி என்ற ஒரு நடவடிக்கை மேற்கொண்டது அண்மையில்தான் தெரிய வந்தது அந்த நடவடிக்கைகள் எல்லாமே அரசியலுக்காக நடத்தப்பட்ட நாடகங்கள் என்று சொல்லி